வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு டாடா இ வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனல்ல வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாடா இ வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர்லாம் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த TATA 315E வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் டாடா வண்டிக்காரர் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவை இருப்பவர்கள் நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இது போன்ற வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த TATA 315E வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் டாடா வண்டிக்காரர் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். முன்னாடி பக்கெட்டு டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு டீத்து எல்லாமே குட் கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில தான் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்தியிருக்கிறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்ல முறையில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. அடிபாடு இல்லாமல் பக்காவான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த TATA 315E வண்டி தேவைப்படும் டாடா வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. இது போன்ற வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான மெயின்டெனன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி ஓட்டியிருக்கிறாங்க. கிரீஸ் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷ்ஷுக்கெல்லாம் கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கவே பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரில் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்ஜின் உங்களுக்கு இருக்கிறவங்களா லைஃப் நல்லா தருங்க. இந்த TATA 315E வண்டி தேவைப்படும் டாடா வண்டிக்காரரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.